வணக்கம் நண்பர்களே, இன்று எனது அலுவலகத்தில் நடந்த ஒரு சிறந்த அனுபவத்தை உங்களோடு பகிர விரும்புகிறேன். நான் மற்றும் எனது அலுவலக தோழி ஒருவருடன் எப்படி பஜனை செய்ய ஆரம்பித்தோம், அது எப்படி ஒரு நல்ல முறையில் முடிந்தது என்பதை சொல்லப் போகிறேன். முழு கதையையும் கேளுங்கள், நிச்சயம் உங்களுக்கும் பிடிக்கும். நான் அந்த அலுவலகத்தில் புதிதாக வேலைக்கு சேர்ந்தபோது எனக்கு ஒரு மேலாளராக காவ்யா நியமிக்கப்பட்டிருந்தார். காவ்யா மிகவும் நேர்மையான மற்றும் நட்புடன் நடந்து கொள்ளும் ஒருவர். எந்த கொக்கரக்கமும் இல்லாமல் பொறுப்போடு எனக்கு அலுவலக வேலைகளை தெளிவாக கற்றுக் கொடுத்தார். அந்த சூழ்நிலையில் நாங்கள் இருவரும் நல்ல நண்பர்களாகி ஒருவருக்கொருவர் தனிப்பட்ட விஷயங்களையும் பகிர ஆரம்பித்தோம். அதனால் எங்கள் நட்பு மேலும் வலுப்பெற்றது. ஒரு நாள் பஜனை குறித்து பேசும்போது காவ்யா ஒரு யோசனை சொன்னார். நம்மாலேயே அலுவலகத்தில் சிறிய அளவிலாவது பஜனை செய்ய முடியுமா என்றார். அந்த யோசனை எனக்கும் மிகவும் பிடித்தது. பின்னர் எளிமையாக பஜனை செய்ய திட்டமிட்டோம். முதல் நாள் சிறிய குழுவாக ஆரம்பித்தோம். ஒருவரும் மற்றவரையும் ஊக்கப்படுத்தி பஜனை செய்து வந்தோம். அது எங்களுக்கு மட்டுமல்லாமல் சுற்றியுள்ள சக ஊழியர்களுக்கும் நல்ல உறவையும் நேர்மறை சூழலையும் ஏற்படுத்தியது. ஒரு நாள் பொதுவான உரையாடலில் குடும்ப வாழ்க்கை குறித்து கேட்டபோது காவ்யாவின் முகத்தில் சிறு சோகத்தை காண முடிந்தது. அதன் பின்னணி என்னவென்று பேசும்போது குடும்பத்தில் சில சிக்கல்கள் இருப்பதை சொன்னார். அதை கேட்டு எனக்கும் மனத்தில் வருத்தமாக இருந்தது. அவளுக்கு ஆறுதல் சொல்லி நல்ல உற்சாகம் தர முயற்சி செய்தேன். தொடர்ந்து தினமும் எளிமையான மற்றும் மகிழ்ச்சியான உரையாடல்களை செய்து அவளது மனநிலையை சிறிது சிறிதாக மாற்ற முயற்சி செய்தேன். இதனால் நாங்கள் இன்னும் நெருக்கமான நண்பர்களாகி அன்றாட அலுவலக வாழ்வில் சிரிப்பும் மகிழ்ச்சியும் பகிர்ந்து கொண்டோம். சனிக்கிழமை என்பது அரை நாள் வேலை. அதனால் அந்த நாளில் காவ்யாவோடு சேர்ந்து ஜாலியாக பேசிக்கொண்டே அலுவலகத்திலிருந்து வெளியே வந்தோம். அப்போது நான் பைக்கில் உன்னை வீடு வரை கொண்டு போகிறேன் என்று கூறினேன். அவளும் சம்மதித்தாள். பயணம் மிகவும் நல்லதாக இருந்தது. வீட்டில் விட்டபோது காவ்யா எளிமையாக நன்றி சொல்லி இறங்கிவிட்டாள். அந்த நேரத்தில் எனக்குள் நம்ம நட்பை இன்னும் சிறிது வளர்த்திருக்கலாம் என்ற சாதாரண எண்ணம் வந்தது. அதற்குப் பிறகு ஒரு நாள் ஆபீஸில் ஆகஸ்ட் மாத சிறந்த ஊழியராக என்னை அறிவித்தார்கள். இது நான் புதிதாக சேர்ந்த சில மாதங்களில் கிடைத்த ஒரு பெரிய மரியாதை என்பதால் அன்றைய நாள் அலுவலகத்தில் அனைவரும் எனக்கு வாழ்த்து கூறினர். அந்த நேரத்தில் எனக்கு ஒரு எண்ணம், இந்த வெற்றிக்கு பெரிய பங்குதான் காவ்யாவுக்கு இருக்கிறது. அவளால்தான் நான் இவ்வளவு நன்றாக செயல்பட முடிந்தது. அதனால் பொதுமக்கள் கூட்டத்தில் நான், இந்த வெற்றி காவ்யா மேடமுடைய ஆதரவும் உதவியும் இல்லாமல் சாத்தியமாகாது என்று கூறினேன். அதைக் கேட்ட அனைவரும் காவ்யாவை பாராட்டினார்கள். அன்று சிறப்பாக நாள் சென்றது. அடுத்த நாள் காலை காவ்யாவிடம் பாராட்டு சான்றிதழ் மற்றும் பரிசை காண்பித்து மகிழ்ச்சியாக பகிர்ந்தேன். அவள், வாவ் சிவா, மிகச் சிறந்த செய்தி. நேரில் அந்த தருணத்தில் இருக்க முடியாமல் போனது குறைதான். ஆனால் உன் உழைப்பால் இந்த வெற்றி கிடைத்தது என்று பாராட்டினார். அன்றைய தினம் மதிய உணவிற்கு நான் ஏற்பாடு செய்திருந்தேன். காவ்யா, சிவா, சும்மா கிண்டல்தான், வீட்டில் சமைத்திருந்தது வீணாகும் என்றாலும் நான், இல்லை, இந்த நாளை நாம் நினைவில் வைத்திருக்க வேண்டும், சாப்பாட்டிற்கு போகலாம் என்று உறுதியாக கூறினேன். இருவரும் ஒரு பெரிய உணவகத்தில் சாப்பிட்டு ரசித்தோம். பின் வழக்கம்போல் காவ்யாவை வீட்டிற்கு இறக்கிவிட்டேன். அப்போது காவ்யா, வாங்க சிவா, உள்ள வந்து காஃபி குடிச்சிட்டு போங்க என்று அழைத்தாள். அவளது அழைப்பில் ஏற்று ஒரு நண்பனாக உள்ளே சென்றேன். வீட்டில் எளிமையாக உரையாடிக் கொண்டே அலுவலகம் பற்றியும் எதிர்காலத் திட்டங்களையும் பேசினோம். இனிமேலும் சந்தோஷமான நாட்களை உருவாக்குவோம் என்று நாங்கள் திட்டமிட்டோம். எந்த தவறான அல்லது தவிர்க்க வேண்டிய சூழ்நிலை இல்லாமல் நல்ல நேர்மறை நட்பு பிணைப்பு போல அந்த நாள் இனிதே முடிந்தது. அந்த சம்பவத்திற்குப் பிறகு நாங்கள் அலுவலகத்தில் மேலும் நெருக்கமாக பழக ஆரம்பித்தோம். ஒவ்வொரு காலை அலுவலகத்திற்கு வரும்போது காவ்யா ஒரு சிறிய சந்தோஷமான புன்னகையுடன், காலை வணக்கம் சிவா என்று உற்சாகமாக சொல்வார். அதேபோல் நானும் காலை வணக்கம் மேடம் என்று பதிலளிப்பேன். இது ஒரு வழக்கமான ஆனந்தமான பழக்கமாகிவிட்டது. அந்தச் சிறிய உரையாடல் கூட நம் நாளை எவ்வளவு நல்ல முறையில் தொடங்க வைக்கிறது தெரியுமா? எல்லோருக்கும் நல்வாழ்வு எண்ணங்களை ஏற்படுத்துகிறது. பொதுவாக வேலை சுமைகள் அதிகம் இருந்தாலும் நாங்கள் எப்போதுமே ஒரு நேரம் ஒதுக்கி சிறிய பஜனையும் செய்யாமல் விடமாட்டோம். அது எங்கள் மனதிற்கும் அலுவலக சூழலுக்கும் ஒரு நன்றியுடை உணர்வை ஏற்படுத்தியது. இது எங்கள் சக ஊழியர்களுக்கும் பாசிட்டிவான தாக்கத்தை ஏற்படுத்தியது. சிலர் கூட, என்ன சிவா, இவ்வளவு ஆர்வமா பஜனைக்கு என்று கிண்டலாக கேட்பார்கள். ஆனால் நாங்களோ, இது எங்கள் மனதை தூய்மைப்படுத்தும், நல்ல சக்தி தரும் என்று சிரித்துக்கொண்டே பதில் கொடுப்போம். ஒரு நாள் ஒரு முக்கியமான ப்ராஜெக்ட் ஒரு கடுமையான நேரத்தில் இருந்தது. அதில் நான் கவலையுடன் இருந்தபோது காவ்யா என்னை அழைத்து, சிவா, ஒன்னும் கவலைப்படாதே, நம்மால இந்த ப்ராஜெக்டை நிச்சயம் சரியாக முடிக்க முடியும். நீ மட்டும் நம்பிக்கையுடன் இருக்கணும் என்று சொன்னார். அந்த வார்த்தைகள் எனக்குள் புதிய உற்சாகத்தை ஏற்படுத்தியது.
தொடர்ந்து இருவரும் சேர்ந்து மிகவும் சிரத்தை கொண்டு வேலை செய்தோம். தொடர்ந்து அந்த ப்ராஜெக்ட் மிகச் சிறப்பாக நிறைவேறியது. அதே நேரத்தில் அலுவலகத்தில் உள்ள மற்றொரு பெண் ஊழியர் மனோஜா எங்களுடன் பழக ஆரம்பித்தார். மூவர் சேர்ந்து இரண்டொரு நாள் சிறிய குழுவாக பஜனை செய்யும் பழக்கம் வந்தது. இது முழு அலுவலகத்துக்கே தெரிந்துவிட்டது. பலர் நம்மை சூப்பர், நல்ல விஷயம், நாங்கவும் ஒரு நாள் சேர்ந்து பஜனை செய்யலாம்னு தோணுது என்று சொல்ல ஆரம்பித்தார்கள். ஒரு நாள் சனிக்கிழமை அன்று வேலை களைப்புடன் முடிந்தது. அந்த நாள் காவ்யா திடீரென்று, சிவா, நீ இந்த வாரம் என்னை எவ்வளவு சமாளிச்சு உதவிச்சு, உண்மையிலே ஒரு காஃபி வாங்கணும் என்று சிரித்துக் கூறினாள். அதை கேட்டவுடன் நானும், கண்டிப்பா வாங்கலாம், நம்ம நண்பர்களா ப்ராஜெக்ட் வெற்றியை கொண்டாடணும் என்றேன். அப்புறம் நாங்க அருகிலேயே உள்ள ஒரு சிறிய காஃபி ஷாப்புக்கு சென்றோம். சிறிய டீ மேஷில் இருவரும் சிரித்துப் பேசிக்கொண்டே நல்ல நேரம் கழித்தோம். அதிலும் எங்கள் நட்பு இன்னும் ஒரு படி உயர்ந்தது. அடுத்த வாரம் ஒரு அலுவலக கூட்டத்தில் மேனேஜ்மெண்ட் உத்தியோகபூர்வமாக இந்த அலுவலகத்தில் ஒரு நல்ல பாசிட்டிவ் கலாச்சாரம் ஏற்படுத்துவதற்காக சிவா மற்றும் காவ்யா ஆகிய இருவரும் சிறந்த பங்களிப்பு செய்துள்ளனர் என்று பாராட்டினார்கள். அந்த தருணம் நமக்கு மிகவும் பெருமை படையச் செய்தது. மற்ற ஊழியர்களும் எங்களை பாராட்டினர். அன்றைய மதியம் நாங்கள் மூவரும், நானும் காவ்யாவும் மனோஜாவும் சேர்ந்து ஒரு சிறிய உள்புற அவுட்டிங் செய்தோம். பிறகு வழக்கம்போல் காவ்யாவை வீட்டிற்கு அழைத்து விட்டேன். அப்போது காவ்யா, இவ்ளோ நாள் நீ என்னோட நண்பனாக இருந்ததுதான் ஒரு பெரிய விஷயம் சிவா. நேர்மையான உறவுகளை இப்படி பாதுகாப்பது மிகவும் முக்கியம் என்றார். அதைக் கேட்டு எனக்கும் மனதில் நல்ல உணர்வு வந்தது. அந்த நாளின் இறுதியில் எனக்குள் ஒரு எண்ணம், இவ்ளோ நேர்மையான நட்புகள் இருந்தாலே அலுவலக வாழ்க்கை மட்டுமில்லாமல் வாழ்க்கையே இனிமையாக இருக்குமே. அதனால்தான் நண்பர்களே, எப்போதுமே நேர்மையான நல்ல நண்பர்களை வளர்த்துக் கொள்ளுங்கள். நல்ல உறவுகள் வாழ்வின் சுகத்தையும் சக்தியையும் அதிகப்படுத்தும்.